Vikravandi இடைத்தேர்தலை AIADMK புறக்கணிக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி விக்கிரவாண்டியுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த புகழேந்தி உடல்நலக்குறைவால திடீர்னு மரணம் அடைந்தார். அதை தொடர்ந்து 8ஆம் தேதி வந்து தேர்தல் ஆணையம் அந்த தொகுதி வந்து காலியா இருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. மக்களவை தேர்தலோட சேர்த்தே வந்து விக்கிரவாண்டிக்கும் இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது, விளவங்கோடு நடக்கிற மாதிரி. ஆனா அப்ப வந்து அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியாகல. இந்த சூழல்ல தான் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா கடந்த வாரம் தேர்தல் தேதியை அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி வரக்கூடிய ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் அப்படின்னும் 13ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் பணிகள்லையும் அதுக்காக வேட்பாளர் செலக்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸ்லயுமே வந்து ஈடுபட்டிருந்தாங்க. முதல்ல வேட்பாளர்களை அறிவிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஆளும் கட்சியான திமுக தான் வந்து அறிவிச்சிருந்தாங்க. திமுக சார்பில் வந்து அன்னியூர் சிவா, அதாவது மாநில விவசாய தொழிலாளர் அணியுடைய தலைவரான அன்னியூர் சிவாவை வந்து வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க திமுக. அன்னியூர் சிவாவை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தேர்தல்லையும் அவர் வந்து களம் கண்டதில்லை. இதுதான் அவருக்கு வந்து முதல் தேர்தல் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளர் அறிவிச்சாங்க. மருத்துவர் அபிநயாவை வேட்பாளராக சீமான் அவர்கள் களமிறக்கினாரு. மருத்துவர் அபிநயாவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் தர்மபுரியில சௌமியா அன்புமணி அவர்களை எதிர்த்து களம் கண்டவங்க. இங்கே விழுப்புரம் தான் அவங்க சொந்த தொகுதியா இருந்தாலுமே வந்து தர்மபுரியில சௌமியாவை எதிர்த்து வந்து சீமான் அவர்கள் களமிறக்கியிருந்தாரு. இந்த சூழல்ல திரும்பவும் Vikravandi இடைத்தேர்தலில் மருத்துவர் அபிநயாவையே சீமான் அவர்கள் களமிறக்கின்றார். அதுக்கப்புறமா பாஜக கூட்டணி தரப்புல வந்து பாமக மற்றும் அமமுக இரண்டு பேருக்கும் இடையில ஒரு மோதல் இருக்கதாவும் ரெண்டு பேருமே Vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிடணும்னு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்பட்டது. இந்த சூழல்ல தான் வந்து அதிகாரப்பூர்வமா நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து அறிவிச்சாங்க, எங்க கூட்டணி தரப்புல இருந்து வந்து பாமக தான் போட்டியிடுவாங்கன்னு. இந்த நிலையில இன்னைக்கு பாமகவுடைய வேட்பாளர் யாரு அப்படிங்கிறதும் அறிவிக்கப்பட்டது. பாமகவுடைய வேட்பாளரா அன்புமணி அவர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அவரு மாநில துணைத் தலைவரா இருக்காரு, பாமகவுடைய மாநில துணைத் தலைவரா இருக்காரு. இந்த சூழல்ல அறிவிக்காம இருந்த ஒரே கட்சி வேட்பாளர் அப்படின்னு பார்த்தோம்னா AIADMK தான் வேட்பாளர் அறிவிக்காமலே இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா வந்து அதிமுகவும் இன்னைக்கு அறிவிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய AIADMK தலைமையகத்துல வந்து ஒரு கூட்டம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில நடந்தது. அதுல முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரா இருக்கட்டும், CV Shanmugam, SP Velumani, அவைத்தலைவர் உசேன் ஆகியோர் தலைமையில எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான ஆலோசனையில ஈடுபட்டிருந்தாங்க. கண்டிப்பா அது வந்து Vikravandi இடைத்தேர்தல் சம்பந்தமா தான் இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எண்ணப்பட்டது. ஏன்னா CV சண்முகமும் இருக்காருங்கிறப்போ அவருடைய டிசிஷன் தான் முக்கியமா இருக்கும். அவரு வந்து யாரை வேட்பாளரோ சொல்றாரோ அதை வந்து செலக்ட் பண்றதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, அவருக்கு சொந்தமான தொகுதி அப்படிங்கிறதுனால சி வி சண்முகம் இதுல ஒரு முக்கிய புள்ளியா வந்து பார்க்கப்பட்டாரு. நிறைய பெயர்களுமே வந்து அடிபட்டது. முத்தமிழ்ச்செல்வனுடைய பெயர் வந்து அடிபட்டது. ஏன்னா அவர் வந்து கடந்த 2019 விக்கிரவாண்டியில நடந்த இடைத்தேர்தலில் வந்து போட்டியிட்டு வந்து வெற்றி பெற்று இருந்தாரு. ஸோ முத்தமிழ்ச்செல்வனே திரும்பவும் களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு 2-3 பெயர் பட்டியல்களும் வந்து உத்தேசமான பட்டியல் வெளிவந்திருந்தது. இந்த சூழல்ல தான் அதிமுக தரப்புல திடீர்னு என்ன ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, Vikravandi இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறதா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அதிகாரப்பூர்வமா. இதுக்கு நிறைய காரணங்கள் வந்து அவங்க பட்டியலிட்டிருக்கிறாங்க. அதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடிய அரசுடைய அமைச்சர்கள், திமுகவினர்கள் இவங்க எல்லாருமே ஆட்சி அதிகாரத்தை தவறா பயன்படுத்துறதோட பணபலம், படைபலம் இது எல்லாத்தையும் வச்சு அராஜகங்களையும் வன்முறைகளையும் கட்டவிழ்த்து விடுறாங்கிறதால மக்களுடைய சுதந்திரமா வாக்களிக்க விட மாட்டேங்கிறாங்க. சோ தேர்தல் சுதந்திரமாவும் நியாயமாவும் நடைபெறாது அப்படிங்கிறத காரணமா வச்சு நாங்க வந்து இந்த இடைத்தேர்தலில் கலந்துக்க போறது இல்லை, 2026 சட்டப்பேரவை தேர்தலை முன்னோக்கி தான் எங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இதற்கு முன்பு அதிமுக வந்து இடைத்தேர்தல் புறக்கணிச்சது இல்லாம அவங்க பட்டியலிட்டிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் தலைவரா இருந்தப்போ 2009 வந்து நடந்த தொண்டாமுத்தூர், பர்கூர், ஸ்ரீவைகுண்டம், கம்பம், இளையான்குடி இந்த மாதிரியான திமுக ஆட்சியில நடந்த எந்தெந்த இடைத்தேர்தல் எல்லாம் வந்து புறக்கணிச்சிருக்காங்க, அதுக்கான காரணமா என்ன இருந்தது அப்படின்னா, அப்பவுமே அவங்க அதிகாரத்துல இருந்தாங்க, நிறைய அதிகார துஷ்பிரயோகம்லாம் பண்ணினாங்க. ஸோ இந்த மாதிரி இப்பவுமே வந்து தேர்தல் சரியா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்கு, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் எல்லாரும் இருக்கு, மக்கள் வாக்களிக்கிறது கூட சுதந்திரமா இருக்காதுன்னு நிறைய பட்டியலிட்டிருக்காங்க காரணங்களை. இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. ஜெயக்குமார் சொல்லும் போதும் என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து நம்ம பார்த்தோம், அப்பயுமே வந்து ஒரு ஆட்டுக்கொட்டகை மாதிரி மக்களை வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க. வெளியில எதிர்கட்சியிலேருந்து வந்து தலைவர்கள் வந்தா அவங்களுடைய பிரச்சாரத்துல கூட ஈடுபடுறது கூட மக்களை வந்து விடலை, அங்க வந்து கலந்துக்கிறதுக்கு கூட விடலை. ஸோ அந்த வகையில ஒரு அராஜகமான ஒரு போக்கு வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லையே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதனால Vikravandi இடைத்தேர்தல்ல அதிமுக வந்து புறக்கணிக்குது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமாரும் ஒரு சில விஷயங்களை பட்டியலிட்டு இருந்தாரு. நம்ம Vikravandi யை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 2008 மறுவரையறை அப்போதான் வந்து இந்த தொகுதி அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது. 2011 தான் முதன் முதல்ல Vikravandi வந்து தேர்தலை வந்து பாக்குறாங்க. 2011 நடந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்த சிபிஐஎம் வேட்பாளர், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளரான ராமமூர்த்தி முதன்முறையா Vikravandi சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறாரு. அதுக்கு பிறகு 2016 திமுக, 2019 இடைத்தேர்தலில் அதிமுக, 2021 வந்து திமுக அப்படின்னு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் இந்த இடைத்தேர்தலில் யாருக்கு இருக்க போறாங்க, அதுவும் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் யாரு, அதிமுகவா இல்லைன்னா பாமகவா, யார் வந்து போட்டி போட போறாங்க? ஏன்னா இப்ப 40லயுமே வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறப்போ கண்டிப்பா ஆளும் கட்சி, இது ஒரு இடைத்தேர்தல் இருக்கிறதுனால ஆளும் கட்சிக்கு சாதகமான வாக்குகள் தான் இருக்கும். ஸோ திமுகங்கிறது வெற்றி உறுதி, ஆனா இரண்டாம் இடம் யாருங்கிற போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா விழுப்புரம் Vikravandi ங்கிறப்போ வன்னியர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது நிறைய இருக்கு. நான் அபோவ் 40%க்கு மேல இருக்கிறதுனால அங்க வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஒரு கோட்டையாகவும் பார்க்கப்படுது. ஸோ பாமகவா இல்லைன்னா சி.வி. சண்முகம் அதிமுகவா அப்படிங்கிற ஒரு போட்டி இருந்தது. திமுக தரப்புலையுமே வந்து தேர்தல் பணிக்குழுல 9 அமைச்சர்கள் வந்து அங்க வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறாங்க. அது இல்லாம எம்பி ஜெகத்ரட்சகன், லட்சுமணன் எம்எல்ஏன்னு ஒரு மிகப்பெரிய தேர்தல் பணிக்குழுவை திமுகவுமே ஆளும் கட்சியா இருந்தாலும் அவங்களும் இதை ஒரு சீரியஸான பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்து தேர்தல் பணிக்குழு வந்து நியமிச்சிருக்காங்க. இந்த வகையில தான் இப்போ அதிமுகல ஒரு மிக முக்கியமான ஒரு வேட்பாளர் களமிறக்குவாங்க. கண்டிப்பா இது ஒரு 4 முனை போட்டியா தான் இருக்கும். ஏன்னா நாம் தமிழருமே வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். இதுவரைக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிற 3 வேட்பாளர்களும் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஸோ அதிமுக யாரை களமிறக்க போறாங்க, எப்படி தேர்தல் களம் இருக்கும் அப்படின்னு மிக ஒரு எதிர்பார்ப்பு எழுந்த சூழல்ல தான் இப்போ அதிமுக இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.